அக்கா, நேற்று அண்ணா உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாரு, என்ன கிஃப்ட் கொடுத்தாரு அப்படின்றத நீங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணவே இல்லை, கண்டிப்பாக வீடியோவில் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக அவர் வாங்கிட்டு வந்திருந்த கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயரிங்ஸும் அதுக்கப்புறம் நெக் பீஸும் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. நானே இப்போ தான் இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா பார்க்குறேன். நேற்று வாங்கி கொடுத்ததுல ஒரே ஒரு பீஸ் மட்டும் நேற்றே ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கழுத்தில் வந்து போட்டிருந்தேன். மற்ற மூணுமே நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி போட்டு பார்த்துருந்தேன். எல்லாமே ரொம்ப வந்து அழகாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக எல்லாமே வந்து பிடிச்சிருந்துச்சு. என்கிட்ட எந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இல்லையோ, என்ன மாதிரி மாடல்லாம் இல்லை, என்ன கலர் இல்லைன்னு எல்லாத்தையும் பார்த்து ஒன்று ஒன்றுத்தையும் சூப்பராக வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காரு. இதில் எல்லாமே எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் எனக்கு எது நல்லா இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நேற்று வீடியோக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you.